வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசாங்கம் எரிபொருள் விலையை நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைக்க வேண்டும் வலியுறுத்தும் முன்னாள் அமைச்சர். புதிய அமைச்சுக்களின் விடயதானங்களை அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி. சுமார் நாலாயிரம் அரசு வாகனங்கள் மாயம் வெளியான அதிர்ச்சி பின்னணி. பாராளுமன்ற தேர்தலை முகங்கொடுக்க தயார் வவுனியாவில் ஒன்று கூடிய தமிழரசின் முக்கியஸ்தர்கள். கிளிநொச்சியில் மட்டுப்படுத்தப்பட்ட நீர் விநியோகம் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியை பார்வையிட்டார் ஜனாதிபதி அனுர. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு புதிய தலைவர் நியமனம். நாட்டில் மரக்கறிகளின் விலைகளில் திடீர் மாற்றம்.
எரிபொருளுக்கான வரியை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என தேர்தல் பேரணிகளில் தெரிவித்ததற்கு அமைய சுமார் ஒரு லிட்டருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் குறைக்கப்பட வேண்டும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சட்ட விதிகளின்படி முப்பதாம் தேதி இரவுக்குள் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி எரிபொருள் மீதான வரிகளை நீக்கினால் ஒரு லிட்டர் டீசல் நூறு ரூபாய் என அவர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் இடைநிறுத்தப்பட்ட கடந்த அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை தொடர்ந்தும் அமல்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு முன்னாள் அமைச்சர் நன்றி தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகளால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு அக்டோபர் மாதத்திற்கான மின்சார விலை திருத்தம் திட்டமிடப்பட்டுள்ளது. தாமதமின்றி இதை இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவுக்கு அனுப்புமாறு அரசாங்கத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று அவர் கூறினார்.
புதிய அமைச்சுக்களின் விடயதானங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிய அமைச்சர்களின் கடமைகள் மற்றும் அவர்களது கட்டுப்பாட்டின் கீழ் காணப்படும் பணியகங்கள், திணைக்களங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் அரச கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட விவரங்களை அறிவித்து இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது.
சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம் ஆகிய ஜனாதிபதி செயலகம் உட்பட பல அரசு நிறுவனங்களில் சுமார் நான்காயிரம் வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இதன்படி அனைத்து அரசு நிறுவனங்களையும் உள்ளடக்கும் வகையில் தேசிய கணக்காய்வு அலுவலகம் விசேட கணக்காய்வு ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்த கணக்காய்வின் பின்னர் காணாமல் போன அல்லது இடம்பெயர்ந்த அரசு வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அரசாங்கத்தின் பிரதான கணக்காய்வாளர் டபிள்யூ பி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். காலி முகத்திடலில் ஒப்படைக்கப்பட்ட நூற்றி பத்து சொகுசு வாகனங்கள் தொடர்பிலான தகவல்களை ஆராய விசேட கணக்காய்வு குழு ஒன்று அங்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து விசாரணைகளை மேற்கொள்வதாக தெரிவித்த கணக்காய்வாளர் நாயகம் வாகனங்களை பயன்படுத்தியவர்கள் யார் என்பது தொடர்பில் உரிய தகவல்களை சரிபார்க்க ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி நான்கு வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக அல்லது இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது கார்கள் மற்றும் ஆயிரத்தி நூற்றி பதினைந்து மோட்டார் சைக்கிள்கள் உள்ளன. மேலும் கல்வி அமைச்சுக்கு சொந்தமான இருநூற்றி பன்னிரண்டு வாகனங்களும் நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான எண்ணூற்றி எண்பது வாகனங்களும் தபால் திணைக்களத்திற்கு சொந்தமான நாற்பத்தி ஐந்து வாகனங்களும் காணாமல் போயுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் நடவடிக்கைகள் உள்ளிட்டவற்றை ஆராயும் விசேட மத்திய குழு கூட்டம் இன்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றது.
வவுனியாவில் தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இடம்பெறும் இக்கூட்டத்திற்கு தமிழரசுக் கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தலைமை தாங்கியுள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பிலுள்ள பல கட்சிகள் தமிழ் பொது கட்டமைப்புடன் இணைந்து போட்டியிடவுள்ளதாக தெரிவித்துள்ள நிலையில் தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடு தொடர்பாக இதன்போது ஆராயப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய குழு கூட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான C Sritharan, M A Sumanthiran, Kugathasan, Ra Shanakiyan, Kalaiyarasan, Shanthi Srikantharajah, Sivamohan மற்றும் வடமாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம், சட்டத்தரணி கே வி தவராசா, கட்சியின் செயலாளர் ப சத்தியலிங்கம் மற்றும் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
கிளிநொச்சி நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் உற்பத்தி திறனை விட மக்களின் பாவனை அதிகரித்துள்ளமையினால் நீர் விநியோகத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கிளிநொச்சி தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக தற்காலிகமாக குறிப்பிட்ட காலம் வரை மட்டுப்படுத்தப்பட்ட நேரத்துக்கு நீரை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக வெப்பமான காலநிலை நிலவி வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பூநகரி, பொன்னகர், பாரதிபுரம், விவேகானந்தா நகர் ஆகிய பகுதிகளுக்கு தினமும் காலை ஐந்து மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நீரை விநியோகிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் காணப்படுவதனால் பொதுமக்கள் நீரை சிக்கனமாகவும் சேமித்து வைத்தும் பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் கிளிநொச்சி அலுவலகம் அறிவித்துள்ளது.
இலக்கிய மாதத்தையொட்டி இருபத்தி ஐந்தாவது தடவையாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடத்தப்படும் கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்று பார்வையிட்டார்.
அதன்போது இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமந்த இந்தீவர சிறுவர் புத்தகங்கள் தொடர்பிலான தேசிய கொள்கை பத்திரத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கி வைத்தார். இதன்போது கண்காட்சிக்கு வருகை தந்திருந்த மக்கள் ஜனாதிபதிக்கு விசேட வரவேற்பு அளித்தனர். இங்கு நானூறு புத்தக கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றை பார்வையிட வந்திருந்த மக்களோடு ஜனாதிபதி சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அக்டோபர் ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணி வரையில் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடத்தப்படுகின்றது.
இலங்கை சட்டத்தரணி சங்கத்திற்கு புதிய தலைவர் மற்றும் செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
அந்த வகையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக பி சி அனுர மத்தேகொடவையும் துணைத் தலைவராக பி சி ராசிக் சரூக்கையும் நியமித்துள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் சத்துர கல்கேன தெரிவித்துள்ளார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் கௌசல்ஜிய நவரத்ன மற்றும் முன்னாள் பிரதி தலைவர் நலிந்த இந்த திசு ஆகியோர் பதவி விலகியதன் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு சமிஞ்சையை காட்டினால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என எங்களால் கூற முடியும் என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி சி ஜெனிட்டா தெரிவித்துள்ளார்.
இன்று அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
முதலாம் தேதி அக்டோபர் முதலாம் தேதி வடக்கு கிழக்கில் தழுவிய எட்டு மாவட்டங்களிலும் இந்த சிறுவர் தினத்தை நாம் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்ய இருக்கின்றோம். எனவே அன்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் காலை பத்து மணி அளவில் பழைய பேருந்து நிலையத்தில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து செய்ய இருக்கின்றோம். எனவே அதற்கு இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், மக்கள் மக்கள் இனி வருகின்ற காலங்களில் இந்த ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல போகின்றோம் என்றிருந்தாலும் மக்கள் மயமாக்கப்பட்டு மக்கள் போராட்டமாக இது எடுக்க எடுத்து செல்லப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால் தனியே பாதிக்கப்பட்ட உறவுகளால் மட்டும் எடுத்து செல்லப்படாமல் அனைத்து மக்களும் எங்களுக்கான ஒரு அடிப்படை உரிமைகளை பெறுவதற்காக என்ன நடந்ததுன்றதற்காகவும் இந்த உறவுகளுக்காக பதினைந்து வருடங்களாக வீதியில போராடி கொண்டிருக்கிற உறவுகளுக்கு நீதி, உண்மையான ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக அனைத்து மக்களிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாட்டில் மரக்கறிகளின் விலைகள் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி கரட், போஞ்சி, கோவா, வெண்டைக்காய் மற்றும் பூசணிக்காய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய கொழும்பு மேனிங் சந்தையில் ஒரு கிலோகிராம் போஞ்சி இருநூறு ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் கேரட் நூற்றி ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் கோவா இருநூற்றி இருபது ரூபாவிற்கும் ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் இருநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் இருநூறு ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் அறுபது ரூபாவாகவும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் வரியபுல வல்பாளுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் சுத்தியலால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். வல்பாளுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து திருடன் பிடிபட்டுள்ளதாக ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பிடிபட்ட திருடன் கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டுள்ளனர். பின்னர் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர் திருடன் இல்லை எனவும் அவர் சந்தேக நபரின் மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவர் சந்தேக நபரின் மனைவியை பார்ப்பதற்காக குறித்த வீட்டுக்கு சென்றுள்ள நிலையில் வீட்டுக்குள் மறைந்திருந்த சந்தேக நபர் அவரை சுத்தியலால் தாக்கி கொலை செய்துள்ளதாக விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கொக்குவேல போலீஸ் பிரிவில் உள்ள சுவிஸ் கிராமத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் நண்பர்கள் சேர்ந்து மதுபானம் அருந்திய போது ஏற்பட்ட வாய் தர்க்கம் சண்டையாக மாறிய நிலையில் இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். அதனையடுத்து தாக்குதலில் ஈடுபட்ட முப்பது வயது நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றதாக கொக்குவேல் போலீசார் தெரிவித்தனர். சுவிஸ் கிராமத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இளைஞன் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து தாக்குதலில் ஈடுபட்டவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த இளைஞரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த கொக்குவேல் போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்ட நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது அவர்கள் பயன்படுத்திய மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் களவாடப்பட்ட ஒரு தொகை நகைகளும் மீட்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி, ராமநாதபுரம், புதுக்குடியிருப்பு, ஓட்டுசுட்டான், முள்ளியவளை, நெடுங்கேணி ஆகிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறுபட்ட கொள்ளை சம்பவங்களுடன் குறித்த சந்தேக நபர்கள் தொடர்பு பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கொள்ளையிடப்பட்ட நகைகள் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் உள்ள வங்கிகள் அடைவு நிலையங்களில் சுமார் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகைகளில் அடைவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹகட்டு ஹஸ்திகிலிய, கொன்வெவ மற்றும் படரெல்லேவ ஆகிய கிராமங்களில் யானைகளின் அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
யானைகள் கிராமத்திற்குள் நுழைந்து பயிர்களை நாசம் செய்வதாகவும் இதனால் கிராம மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் பங்வெல்ல, தெகதி பொத்தானை, கெம்புல்பெதியாவ, தெமெடவெவ போன்ற கிராமப்புறங்களில் இரவு பகலாக யானைகள் சுற்றித் திரிவதனால் மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இது தொடர்பில் பல வருடங்களாக அரசு அதிகாரிகளுக்கு எழுத்து மூலமாகவும் வாய்மொழியாகவும் அறிவித்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கிராம மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நீர்கொழும்பு பிரதேசத்தில் ஐந்து கஜமுத்துக்களை விற்பனை செய்ய தயாராக இருந்த சந்தேக நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கேலியோயா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் ஆவார். இந்த கஜமுத்துக்களின் மொத்த பெறுமதி சுமார் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஒன்று எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒரு தசம் ஒன்பது எட்டு அமெரிக்க டாலராக பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.